வணக்கம்ப்பா. இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ஹீமோகுளோபின் ரத்தத்தில் ரொம்ப ரொம்ப குறையுது. குறைஞ்சி இரும்பு சத்து குறைவுனால ரத்த சோகை மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க தான் பொம்பளை பிள்ளைய தான் கொ குடும்பத்தை இது பண்ணுறவங்க. பொம்பளை பிள்ளைங்கன்னு இல்லை, க இல்லத்தரசிகள். அவங்க வந்து குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறவங்க. சோர்ந்து போய் கிடந்தா எப்படி பிள்ளை குட்டியை எப்படி பார்க்கறது, குடும்பத்தை எப்படி பார்க்கறது? அவங்க வந்து நல்ல இரும்பு சத்துள்ள உணவுகள் சேர்த்துக்கறணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மாதவிடாய் மாதம் மாதம் வந்து அதில் வந்து ப்ளட்டு லாஸ் ஆகுது. அப்புறம் இந்த ஒருத்தவங்களாம் என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு அபார்ஷன் ஆச்சு, அதுலேருந்து ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்பு அப்படின்னு. அபார்ஷன் ஆச்சுன்னா நிறைய ப்ளட்டு வெளியேறும், அதனால் ரொம்ப உடம்பு வீக்காக இருக்கும். அந்த இரும்பு சத்து கம்மினால் அந்த மாதிரி ஆகும். இதுக்கு வந்து இரும்பு சத்து உடனடியாக நம்ம கிடைக்கணும், நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஆட்டு ஈரல் சாப்பிட்லாம், ஆட்டு சுவரொட்டி ம மண்ணீரல்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிட்லாம். ஆட்டு ரத்தம், அதில் வந்து இரும்பு சத்து இருக்குது, புரத சத்தும் இருக்குது, அதை சாப்பிட்லாம். பீட்ரூட் சாப்பிட்லாம், கீரை வகைகள் என்ன கீரைனாலும் சாப்பிட்லாம். இப்படி மாற்றி மாற்றி சாப்பிட்லாம். சுண்டை வத்தல் சாப்பிட்லாம். இப்படிலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு அப்படி நோய் பொம்பளை பிள்ளைங்க இல்லை, ஆம்பளைகளும் தான் சாப்பிட்ணும். எல்லாருக்கும் இரும்பு சத்து தேவை. அப்போ தான் ஆக்டிவாக இருக்க முடியும், குடும்பத்தை நல்லபடியாக பாதுகாத்துக்க முடியும். பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பிள்ளைய எல்லாருமே இந்த மாதிரி இரும்பு சத்து குறைவில்லாமல் இருக்கிறதுக்கு வழக்கமாக கீரை சாப்பிட்லாம். ஒரு நோய் வாய்ப்பட்டுட்டு அதனால் முடியலைங்கும்போது இப்படி ஆட்டு சுவரொட்டி, ஏன்னா அது விலை கூட இல்லையா, அதனால் அதெல்லாம் நோய் வாய்ப்பட்டு உடம்பை தேற்றுறதுக்கு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.